இந்த ஆளை நம்ம விடவே கூடாது, நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிறோம்னு அவங்க நினைக்கிறாங்க. இவரும் இப்படிப்பட்ட பொண்ணை யார்கிட்டையும் விட்டுறக்கூடாது, போனா இதனுடைய அறிவு திறமையெல்லாம் பாழா போயிரும், வெளியில தெரியாம போயிரும் வருஷம் அப்படின்ட்டு அவருமே வந்து இவங்களை ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்கிட்டையுமே ரொம்ப பொசசிவா இருக்காங்க. வசனம் வரும், அது வந்து நம்ம சாதாரணமான வசனம்னு ஒதுக்கி தள்ளிட்டு போக முடியாது. இவருக்காக எதையும் விட்டு கொடுப்பேன், ஆனா எதுக்காகவும் இவரை விட்டு கொடுக்க மாட்டேன்.
இவருக்காக எதையும் தியாகம் செய்வேன், எதுக்காகவும் இவரை தியாகம் செய்ய மாட்டேன் தாத்தா.
ஒரு உண்மையான காதலுக்குரிய ஒரு வசனம் தான் அது. இவங்களுக்கு வந்து ரொம்ப பொருந்தி இருந்துச்சு. அப்போ ரெண்டு பேருமே ஒருவர் மேல் ஒருவர் கொண்ட வியப்பு தான். அதை வந்து நம்ம ரொம்ப சாதாரணமான ஒரு மனிதர் உறவாக கொள்வதை விட ஒரு அபரிமிதமான வியப்பு வந்து ரெண்டு பேரையுமே ஈர்த்து வச்சிருந்தது.
ஒரே முறைதான் உன்னோடு பேசினேன், நீ ஒரு தனி
வச்சிருக்குது. ஆனா அந்த பொசசிவ்னஸ்ன்னு அது உருவாகும் போது அவங்களுக்குரிய ஸ்பேஸ் கண்ட்ரோல் ஆகும்போது அவங்க அதை வெறுக்கிறாங்க. நீங்க இன்னார இப்படித்தான் செய்யணும்னு ஜெயலலிதா சொன்னா அது எம்ஜிஆருக்கு பிடிக்காது. நீ வந்து இப்படித்தான் இருக்கணும்னு ஜெயலலிதாட்ட சொன்னா அது ஜெயலலிதாக்கு பிடிக்காது.
என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நான் விருந்து கொடுத்துட்டு இருக்கேன், இந்த பிச்சைக்காரங்களை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
அந்த பொல்லாதவங்க சாப்பிட்டா உதவிதான் உன்னை வாழ்த்தும், இந்த இல்லாதவங்க சாப்பிட்டா அவங்க உள்ளமெல்லாம் உன்னை வாழ்த்தும்.